இந்த ராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல எப்பயுமே கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காதுங்க. ஏன்னா நகைச்சுவை உணர்வுங்கிறது சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குருவோட ராசியாக இருக்கிறதால நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு நல்லபடியாக தான் ஏற்படுத்தி தருவார். அதுக்கு நீங்கள் முயற்சி செய்யறது ஒன்று மட்டும்தான் வேணும்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குழந்தையிலிருந்தே ஒரு புத்திசாலித்தனங்கிறது சிறப்பாக இருக்கும். இளமையிலேயே பெரியவங்க மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் அசந்தா கூட பெரியவங்களே இப்படி செய் அப்படி செய்யு ஆர்டர் போடக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இன்பத்துக்கு மறுபேர் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசுன்னு சொல்லலாங்க. எல்லாருமே விரும்பக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். கோபங்கிறது உண்டு தான். கோபம் வந்துட்டா எதிராளியால தாங்க முடியாது, அந்த அளவுக்கு கோபப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் கோபத்துல நியாயம் இருக்கும். இக்கட்டான சூழ்நிலையும் சமயோஜித புத்திங்கிறது உங்களுக்கு சிறப்பாக செயல்படுங்க. இவங்களுடைய செயல்பாடுங்கிறது மற்றவங்களுக்கு ஆச்சரியப்படுத்திடும். மற்றவங்களா இருந்தால் கூட ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க, இவர் குழப்பமான மனநிலையில இருப்பாங்க. ஆனால் இந்த ராசிக்காரங்க டக்குன்னு முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் காசு பணம்லாம் இவங்களுக்கு முக்கியமானதே கிடையாது. மதிப்பு மரியாதை ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மதியாதார் தலைவாசல் மிதியாதுன்னு சொல்லுவாங்களா, அது இந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்குவாங்க. இவங்களை மதிக்காதவங்களை எந்த இடத்துலையும் இவங்க திரும்பி பார்க்கறதே கிடையாது. ஆனால் வெளிப்படையான குணத்துக்கு சொந்தக்காரங்க. எல்லார்கிட்டையும் நட்புணர்வோட கள்ளங்கபடம் சூதுவாது இல்லாமல் பழகுவாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே தன்னிச்சையாகவே இவங்களுடைய செயல்பாடுங்கிறது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். மனம் விட்டு பேசுறது உங்ககிட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே சில நேரம் மனம் உடைஞ்சு அழுறதும் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தாய் மேலே அதிகப்படியான பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஊருக்கே ராஜானாலும் தாய்க்கு பிள்ளை பிள்ளை தானே, அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்க. தாய் மேலே அதிகப்படியான பாசங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குழந்தையிலிருந்தே தன்னோட தாயோட சேலையை போத்தி படுக்காதவங்க இந்த ராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இதை எல்லாமே எந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா உழைப்போட அவசியம் என்னங்கிறத உணர்ந்திருக்கிறீங்க. இது வரைக்குமே ஒரு 2 வாரம் தொழில் நல்லபடியாக நடந்தா, ஒரு 2 வாரம் கையில காசு அமைஞ்சிருந்தா இன்னும் 2 வாரம் தொழில் நல்லபடியாக அமைஞ்சிருக்காது.
வருமானம் குடும்பம் நடத்துறதுக்கே என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு விழிச்சிருக்கக்கூடிய தன்மையில தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களை உழைப்போட அருமையை நீங்க உணர்ந்திருக்கிறதால அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டே வாங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். சிந்தனையில நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்கன்னு சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த நேரம் தெளிவா சிந்தனையில ஒரு தெளிவான முடிவு இருந்தா போதும். எந்த விதமான ஒரு கஷ்டமும் உங்களுக்கு இல்லை. நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த வார காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மற்றவங்களோட பழகுறதுல இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட கூட இருக்கக்கூடியவங்களாலேயே நிறைய வம்புகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க, நிறைய பகை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. முன்னாடி பேசக்கூடிய ஒரு வார்த்தையும் உங்கள் முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய ஒரு வார்த்தை ஒரு மாதிரியும் மனசை ரொம்ப காயப்படுத்தக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. இனிமே உங்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லலாம். மன உளைச்சல் இந்த விஷயத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால யாரை நம்பி செயல்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, புத்திசாலித்தனமா செயல்படுறது நல்லது. இந்த கண் திருஷ்டி கொஞ்சம் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்குமே கண் திருஷ்டி பரிகாரங்களை செஞ்சுக்க பாருங்க. வைத்திய செலவு கொஞ்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட நிலையில இருக்குது. அதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. உடலை நீரேற்றமா வச்சிருக்க முயற்சி செய்ய பாருங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரம் புதுசாக கடன் பெறக்கூடிய முயற்சி கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புதுசாக கடன் வாங்கினா கொஞ்சம் உங்களால் சமாளிக்க முடியாது. பதறாத காரியம் சிதறாதுங்கிற மாதிரி தான் எந்த விஷயத்துலையும் பதட்டப்படாமல் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா சிறப்பாக இருக்குது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த நேரம் வேண்டாம். ஒரு ஒப்பந்தம் மாதிரியான விஷயம், பத்திரம் மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்துறீங்கன்னா படித்து பார்த்து கையெழுத்து போடுறது நல்லது. வெத்து பத்திரம், இந்த வெத்து காசோலையில கையெழுத்து போடுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆன்மீக வழிபாடு செஞ்சுக்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. ஏன்னா அடிக்கடி ஆலய வழிபாடு செய்கிறது மனசுல ஒரு நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும், ஒரு சிந்தனையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். அதனால தான் கோவிலுக்கு அடிக்கடி போக சொல்லுவாங்க. அதனால ஆன்மீக வழிபாடு செய்ய பாருங்க. சகோதர சகோதரி வகையில ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. அவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க மனசை கொஞ்சம் புரிஞ்சு நடக்க மாட்டாங்க. கோபத்தை தூண்டுவாங்க. கொஞ்சம் விட்டு படிக்க பாருங்க. கோபப்படாதீங்க. பேச்சுல தன்மையை நடந்துக்குங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அன்பா நாலு வார்த்தை பேசினாலும் போதுங்க, குடும்ப வாழ்க்கை தங்கு தடை இல்லாமல் சீரும் சிறப்புமா நடக்கும். குடும்ப தேவைகள் நிறைவடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செல்வாக்கு சொல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. உழைப்பின் மூலமா நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம் தான். தைரியமா செயல்படுங்க. முயற்சி ஒன்னே போதும், உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குழந்தைகளோட நிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சொல்லி கொடுத்து வளர்க்க பாருங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறது வேண்டாம். ஆறாம் முறை உட்கார வச்சு நீங்க சொல்லி புரிய வச்சாலும் உங்க குழந்தைகள் புரிஞ்சுக்குவாங்க. தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு நீங்க கவலைப்படவே வேண்டியதில்லை. குழந்தைகளால பேரும் புகழும் பெறக்கூடிய யோகங்கிறது கண்டிப்பா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. இந்த நேரம் கொஞ்சம் எதுவுமே கோபப்படாம தன்மையை புரிய வச்சிங்கன்னா குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் காத்திருக்குது.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மேலும் எப்படிப்பட்ட பலன் பெற போறீங்கன்னா, ராசிநாதன் சப்தம ஸ்தானத்தில் அமர்ந்து நேர்பார்வையாக ராசியை பார்க்கறது சிறப்பு. இதனால ராசிக்கு சுப பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நினைச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக முடியும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நல்லதே நடக்குன்னு நம்புங்க, நல்லா தான் இருக்குது. சரியா நோக்கம் சரியா இருந்தா, செய்யக்கூடிய முயற்சி சரியா இருந்தா எந்த காரியமா இருந்தாலும் நல்ல பலனை தரும். ஏன்னா இந்த நேரம் பெரும்பாலான கிரகம் உங்களுக்கு சாதகமா இருக்குது. எதிர்காலம் குறித்த திட்டங்கள் போட்டீங்கன்னா முழுமையா நீங்க நம்பி செய்யலாம். சுபகாரியங்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய நேரம். ஒரு புதிய உத்வேகத்தோட நீங்க செயல்பட்டா போதுங்க. இந்த நேரம் சிந்தனையில சிறப்பாக செயல்பட்டா போதுங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குது. கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சில நேரம் மோசமான கற்பனை, தேவையில்லாத குழப்பம் நீங்களாவே கொண்டு வந்துருவீங்க, நீங்களாவே சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. அதனால கவனமா இருங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் சாதகம் தான், ஆனால் எதையும் விசாரிக்காம செய்யக்கூடாது. அஷ்டம செவ்வாய் இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. இந்த நேரம் கோபத்தை தூண்ட தான் செய்வாங்க, வார்த்தையை பிடுங்க தான் செய்வாங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சாலுமே இந்த நேரம் சின்ன சின்ன விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் வாகன பயணத்துல கவனமா இருந்துக்கங்க. இரவு நேர பயணங்கிறது வேண்டவே வேண்டாம். உங்க எண்ணத்தை சீராக வச்சிருந்தீங்கன்னாவே போதும், எந்த விஷயமும் சாதகம் தான். கவனக்குறைவாக இருக்காதுங்க. கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதுலையுமே கவனமாக செயல்படுங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. பேச்சில் கவனமாக இருந்துக்குங்க. ரொம்ப முக்கியமாக உங்க ராசி அதிபதியான குரு பகவான் வழிபாட்டு செஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமையான தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியம், குல தெய்வ வழிபாட்டை மறக்கவே கூடாது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் எந்த காலத்துக்கும் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பா ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, குரு பகவானுடைய அனுகிரகம், உங்க ராசி அதிபதி குரு பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திருமணம் மாதிரியான முயற்சி செய்யலாம். குழந்தை பேரு, இந்த சீமந்தம் மாதிரியான விஷயம், வீடு, வாகனம், யோகம், பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெற்றி மேல் வெற்றி உங்களுக்குன்னு சொல்லலாம். எதிர் பலம் இல்லாமல் ஒதுங்கிடுவாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் எதிர்பாராத தனவரவு சந்திக்கிறதால பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. சேமிக்க முயற்சி செய்யுங்க, சிக்கனமா இருங்க. சேமிக்க ஆரம்பிச்சிட்டாலே சிக்கனம் தன்னால் வந்துடும். அதனால சேமிக்க முயற்சி செய்யுங்க. சொத்து வாங்கக்கூடிய முயற்சியாக இருந்தால் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். சொத்து விருத்தியாகும், ஆரோக்கியம் சீராகுது. வாழ்க்கை துணைக்கு வைத்திய செலவு செஞ்சவங்க எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். விரயங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் கடின உழைப்பு தேவை, சோம்பல் உணர்வு கூடாது. ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாருக்கும் கையெழுத்து போடக்கூடாது. இந்த விஷயத்துல கவனமா இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் குழப்பமா இருந்தா வீட்டுல பெரியவங்க ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வேதனையான காலம் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். எந்த இதெல்லாம் இழந்தீங்களோ அது இல்லாமல் மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த நேரம் ஏற்பட்டிருக்குதுங்க. குடும்பத்தோட நலன்ல இந்த நேரம் அக்கறை செலுத்துங்க. பாகப்பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லபடியாக நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனை இருந்தால் நிறைவேற்றுங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் கண்களில் சின்ன சின்ன பிரச்சனை வருங்க. கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கங்க. திருமண முயற்சி சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களோட பேர்ல சொத்து வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. கூட்டு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலையில நல்ல மாற்றம் தான்.
உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய கவலை மெல்ல மெல்ல நீங்கும். இந்த நேரம் நிறைய விஷயம் சாதகம் தான். அதுலேயுமே கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. சுப விரய செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சேர்த்து சரிங்க. இந்த நேரம் எதிர்பாலின வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இந்த நேரம் நிலையான விஷயம் அன்பு மட்டும்தான். தேடி வரக்கூடிய அன்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலும் உண்மையான அன்பு உணரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். உறவு வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, கொஞ்சம் அமைதியாக கையாள பாருங்க. எதுலையுமே அவசரப்பட்டு பேசுறது வேண்டாம். நண்பர்கிட்ட வீண் வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். குழந்தை குடும்ப விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த பாருங்க. மற்ற விவகாரங்களை கவனமும் வேண்டாம், தலையிடுறது வேண்டாம். ஆரோக்கிய குறைபாடு பொறுத்த வரைக்குமே நீ வரக்கூடிய நாட்கள் சரியாயிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஆரோக்கியமான உணவை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. உடலில் நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. இது வரைக்குமே வாங்கின கடனை வட்டி கட்ட முடியலையேன்னு சிரமப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் சரியாகக்கூடிய வாய்ப்பு. வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்டிருந்த பிரச்சனை சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரி தொல்லை இல்லை. வீடு வாகன வசதி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குரு பார்வை இருக்கிறதால முயற்சி செஞ்சீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய நேரம் தான். நீ வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சீர சிறப்புமும் உங்கள் வாழ்க்கை அமையும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆசைப்பட்ட விஷயம் நிறைவேறும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.